Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்தை அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில் யோவானின் சுவிசேஷக புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமடைந்தாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். அல்லேலூயா. இயேசுநாதர் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் ஒரு பாவத்தையும் செய்யாம அவர் பிதா என்ன சொன்னாரோ அதை மாத்திரம் அவர் அந்த பூமியில செஞ்சு அற்புதமாய் தன் வாழ்க்கையை மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நேர்த்தியாய் அவர் வாழ்ந்து காட்டினார். அதனால கால்சூட வச்சிருக்கிறேன்ப்பா, என்னை மாதிரியே நீங்களும் வாழ்ந்து என்னை பின்பற்றி வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு அந்த வசனங்களை படிக்கிறோமே தவிர அவர் வாழ்ந்த வாழ்க்கையில நாம் இன்னைக்கு இல்லை. நிறைய பேர் தடுமாறுறது உண்டு. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சோதிக்கப்பட்டதுனால சோதிக்கப்படுகிற உங்களுக்கு உதவி செய்ய நான் வல்லவராய் இருக்கிறேன்னு சொன்னார். ஆனால் அதையே அட் அட்வான்ஸ் ஸ்டேஜாக எடுத்துக்கிட்டு நம்ம ரொம்ப தவறு மேலே தவறு செஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், உனக்கு அதிக கேடு வராதபடிக்கு இனி பாவம் செய்யக்கூடாது. அப்போ நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவங்களையும் அதிக கேடுகள் நம்மளுக்கு உருவாக்கப்படுகிறது. அப்போ பரலோகங்கிற ரட்சிப்பை நம்ம இழந்து போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாவம் பாவம் செய்கிறது வேற, பாவங்கள் நம்ம செய்துகிறதும் வேற. நிறைய காரியங்கள் இங்கே நமக்கு வெளிப்படையாய் காணப்படுகிறது. நம்ம இயேசுநாதரை போல இருக்கிறோம் அப்படின்னு அநேக பேர் சொல்லி கொண்டாலும் ஏதோ ஒரு இடத்துல தவறி விழுந்து விடுகிறது உண்டு. சாத்தானானவன் எவனை விழுங்கலான்னு வகை தேடிக்கொண்டு இருக்கிறான். அப்போ நாம் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நலமாய் இருக்கும். ஏன்னா நாம் எல்லாம் பாவமான பாவத்தில் ஜென்பிக்கப்பட்டிருக்கிற மனிதர்கள் தான். பாவத்தை கழுவுவதற்கு இயேசு கிறிஸ்துவான தெய்வம் பூமியில வந்திருந்தும் அதை எல்லாவற்றையும் நாம் விசுவாசித்தும் நாம் சில நேரங்கள்ல உலக காரியத்தினால பாவம் செய்து விடுகிறோம். அதனாலதான் உலகத்தை நேசித்தா இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின்படி பின்பற்றுறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனாலதான் ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், உலகத்தை நான் வெறுத்தேன், நீங்களும் வெறுத்துருங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுக்க வல்லவராக இருக்கிறேன், நம்புங்கன்னு அங்கே இயேசுநாதர் சொல்லுகிறார். இன்னைக்கு போதகர்களே, விசுவாசி பிள்ளைகளே, இன்னைக்கு நாம தேவனிடத்துல கேட்பது அதிகம் பேர் இன்னைக்கு சபைக்கு வர வர்றது இருக்காங்கன்னா, இந்த உலக நன்மைகள் நமக்கு கிடைக்குமா, உலக காரியங்கள் நமக்கு கிடைக்குமா, நமக்கு ஒரு மேன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு அநேகம் பேர் சபைகளுக்கு போகிறதும் அநேகர் எதிர்பார்க்கிறதுமான காரியங்கள் உண்டு. அதனால நீங்களும் நானும் புரிந்து கொள்வது என்னன்னா, கீழானவை இல்லை, மேலானவை தேடுவதற்காகத்தான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த கீழானவைகள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறாரு, அதை நாம் அனுபவித்தால் போதுமானது. ஏன்னா சரியாய் தேவ வசனத்துல தேவ சொல்லுகிறதுல பாவம் செய்யாத நம் வாழ்க்கையை நகர்ந்து போக வகை தேடுங்க. நிச்சயம் நாம கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.